ஆசை. ரோகிணிக்கு ஆப்பு வைத்த சுருதி. முத்து குடும்பத்திற்கு வரும் உறவு மகிழ்ச்சியில் மீனா. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் 2025 பிப்ரவரி 5ஆம் தேதிக்கான எபிசோடில் முத்துவிடம் பிரச்சனை செய்த டிராபிக் போலீசுக்கு சீதா உதவுகிறாள். அதே நேரத்தில் மீனாவுக்கு ஸ்ருதி திடீர் சர்ப்ரைஸ் கொடுக்கிறார். அதை பார்த்து விஜயாவும் ரோஹிணியும் அதிர்ச்சியில் நிற்கின்றனர். இன்றைய எபிசோட் ஆரம்பத்தில் ஸ்ருதி மற்றும் ரவியின் திருமண நாள் கொண்டாட்டத்தில் பாடகர் பாட்டு பாட அங்கிருந்த முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி மற்றும் மனோஜ், ரோஹிணி எல்லா ஜோடிகளும் தங்களுடைய காதலை கண்களால் பகிர்ந்து கொள்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அண்ணாமலை மற்றும் விஜயாவிற்காக பழைய பாடல் ஒன்று பாடப்படுகிறது. அப்போது அவர்கள் இருவரும் தங்களுடைய காதலை பகிர்ந்து வெட்கப்படுகிறார்கள். பிறகு எல்லோரும் போட்டோ எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது மீனா தான் செய்த பொக்கையை எடுத்து ரவி மற்றும் சுருதிக்கு கொடுக்கிறார். அதை பார்த்து அழகாக இருக்கிறது என்று சுருதி பாராட்டுகிறாள். அந்த நேரத்தில் ரவியின் ஓனர் ரீத்து வருகிறார். அதை பார்த்ததும் ரவி வரவேற்கிறான். உங்கள் காலில் அடிபட்டிருக்கும் இந்த நேரத்தில் எதற்காக வந்தீங்க என்று கேட்கிறான். அப்போது ஸ்ருதியிடம் எனக்கு காலில் அடிபட்டதால் தான் நான் ரவி என்னை தூக்கினாரு என்று சொல்கிறாள். அதற்கு ஸ்ருதி தெரியும், இப்போது நான் ரவியை புரிஞ்சுக்கிட்டேன் என்று சொல்கிறார். அடுத்ததாக முத்துவும் மீனாவும் தனியாக நின்று ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது விஜயா டான்ஸ் ஆடுறதுனால கால் வலிக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறாள். அந்த நேரத்தில் ரவி மற்றும் ஸ்ருதி வர்றாங்க. அப்போது ஸ்ருதியிடம் அண்ணாமலை, நீ ரொம்ப நேரமா காணலையே, எங்க போயிருந்த என்று கேட்கிறார். உண்மையை சொல்ல வருகிறார் ஸ்ருதி. அப்போது முத்து, நான் கூட தான் வேலை இருக்குன்னு திடீர்னு வீட்டில் சொல்லாம கிளம்பி போயிடுவேன், அது போலதான் பல வேலை இருக்குன்னு போயிருந்தாலும் டைமுக்கு வந்துருச்சுல்ல என்று சொன்னதும் ஸ்ருதி சொல்றா. நல்ல வேளை நான் உண்மையை உளர வந்தேன், என்னை காப்பாத்திட்டீங்க என்று சொல்கிறாள் ஸ்ருதி. பிறகு நான் மீனாவிற்கு ஒரு செல்போன் வாங்கி வந்திருக்கிறேன் என்று அதை கொடுக்கிறாள். எங்களுடைய திருமண நாள் ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்க காரணம் நீங்க தான் என்று ஸ்ருதி சொன்னதும் விஜயா அவளுக்கு இதெல்லாம் ஒரு கேடா என்று கோபத்துடன் கேட்டாள். அதற்கு ஸ்ருதி, அவங்களோட பிஸ்னஸ் வளர்வதற்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும், மீனாவுடைய குணத்திற்கு டைமண்டே வாங்கி கொடுக்கலாம்னு ஸ்ருதி சொல்ல, முத்து எனக்கு கூட இந்த யோசனை வரல பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அப்போது மனோஜ் ரோஹிணியிடம், நாம தங்கத்திலேயே மோதிரம் வாங்கி கொடுத்தோம், நமக்கு கூட ஒரு கிஃப்ட் தரல, இவங்களுக்கு பாரு போன் வாங்கி கொடுத்துருக்குறான்னு புலம்புறான். அடுத்த நாள் காலையில சீதா வேலை பார்க்கும் ஆஸ்பத்திரிக்கு முத்துவிடம் பிரச்சனை செய்த டிராபிக் போலீஸ் தன்னுடைய அம்மாவோடு வருகிறார்.
அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்பதற்காக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வருகிறார். அங்கு டாக்டர் அட்மிட் ஆகணும்னு சொல்றார். அப்போது போலீஸ் ஆபீசருக்கு ஃபோன் வந்து கொண்டே இருக்கிறது. என்ன பண்றதுன்னு அவர் யோசிச்சு கொண்டு இருக்கும்போது சீதா, உங்களோட நிலைமை எனக்கு புரியுது, நீங்க வேலைக்கு போங்க, நான் அவங்கள பார்த்துக்கிறேன்னு சொல்றான். போலீஸ் ஆபீசருக்கு சீதா மீது ஃபீலிங் ஏற்படுகிறது. அடுத்து ரோஹிணி விஜயா சிட்டி சந்திப்பு நடக்கிறது. நாளைய எபிசோடில் முத்து மற்றும் செல்வம் இருவரும் ஹோட்டலில் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க. அங்கு டிராபிக் போலீசர் சாப்பிட வருகிறார். அங்கு கொஞ்சம் சலசலப்பு ஏற்படுகிறது.